அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மார்வாடிகள் பணவரவிற்காக செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அவங்க எல்லாருமே வியாழக்கிழமை தோறும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யறாங்க. அந்த பரிகாரம் எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணுங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடுகளில் குபேர சம்பத்து நிறைந்த இருக்க வேண்டும் அப்படின்னா இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்க செய்தாலே போதும். இந்த குபேர சம்பத்து எப்படி ஏற்படும்? ஒருவர் வீட்டுல குபேர சம்பத்து நிறைந்து இருக்கிறது அப்படின்னா அந்த வீட்டுல பண வரவிற்கு எந்த ஒரு தடையும் இல்லை. பண வரவு அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடிய வீடு தான் குபேர சம்பத்து நிறைந்த வீடு. இதை வந்து நிறைய பேர் வந்து வியாழக்கிழமை நாட்கள்ல இந்த பரிகாரத்தை வந்து செய்வாங்க. பொதுவா பாத்தீங்கன்னா மார்வாடிகள் இந்த பரிகாரத்தை வந்து செய்வாங்க. மற்ற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கூலிக்கு வேலைக்கு போவாங்க. நான் அதை தவறுன்னு நான் சொல்ல வரலங்க. ஆனா இந்த மார்வாடிகள் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே ஒருத்தர்கிட்ட கை கட்டி வேலைக்கு போக மாட்டாங்க. அவங்களே ஒரு ஓன் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா பரம்பரையாகவே ஒரு தொழில் பண்ணிட்டு வருவாங்க. அவங்களுடைய வழியில தன்னுடைய அப்பா பார்த்த தொழிலையே தன்னுடைய பிள்ளையையும் பார்க்க சொல்லுவாங்க. இப்படி குடும்ப தொழில் அப்படின்னு இருக்கும். அவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பண செழிப்போட இருப்பாங்க. அப்ப அவங்க செய்யக்கூடிய வழிபாடுகள் பரிகாரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சோசியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து அவங்க இந்த மாதிரி செய்யறாங்க, நீங்க செய்யுங்க அப்படின்னு நிறைய பதிவுகள் வந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆனா இதை வந்து ஒரு மார்வாடி தோழியே வந்து பகிர்ந்து கொண்ட ஒரு விஷயம். அவங்களும் வந்து ஒரு பதிவுல வந்து சொல்லியிருந்தாங்க, வியாழக்கிழமை தோறும் இந்த குபேர பரிகாரத்தை வந்து நீங்க செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு வந்து பணவரவு வந்து அதிகரிக்கும், நீங்க இதை செஞ்சு பாருங்க, அதோட உங்களுக்கு பலன் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க என்கிட்ட சொல்லுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் செய்து பார்த்த பிறகு ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டேன். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆனா ரொம்ப எளிமையா நம்ம வீட்டுல செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் தான். இப்போ நாளைய தினம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வியாழக்கிழமை. இத குபேர காலத்துல செய்வதுங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால ஐந்து முப்பது மணியில் இருந்து ஆறு முப்பது மணிக்குள்ள மாலை வேளையில நீங்க இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். குபேரர் சிலை வச்சிருந்தாலும் சரி, இல்லை எங்ககிட்ட குபேரர் படம் தான் இருக்குது அப்படின்னாலும் சரி, எது இருக்குதோ நீங்க குபேர பூஜை ஒரு நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தோறும் குபேர பூஜை வந்து செய்வாங்க. நான் இதை நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன். நம்ம மகாலட்சுமி வழிபாடு எந்த அளவுக்கு செய்கிறோமோ இந்த குபேர வழிபாடும் செய்யணும். ஏன்னா மகாலட்சுமி தான் குபேரருக்கே அதிபதி. ஆனா மகாலட்சுமி கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை சிந்தாம சிதறாம நம்ம கிட்ட கொண்டு வந்து ஒப்படைப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குபேரர். குபேரரை போல் நாமும் செல்வந்தராக வாழ்வதற்கு குபேரருக்கு உரிய நாள் வியாழக்கிழமை. அப்ப வியாழக்கிழமை குபேரருக்கு உகந்த ஓரை, அதாவது குபேர ஓரை அப்படிம்பாங்க. அந்த குபேர ஓரை, குபேர காலம்னு சொல்லப்படக்கூடிய மாலை வேளையில நாம இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நிச்சயம் நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். நான் ஏற்கனவே இந்த குபேர பூஜை எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கிறேன். ரொம்ப எளிமையா நம்ம வீட்டுல லட்சுமி குபேரர் படம் வச்சிருப்போம். இப்ப நிறைய பேர் லட்சுமி குபேர பூஜை வந்து செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி உங்க வீட்டுல லட்சுமி குபேரர் படம் இருக்குதுன்னா நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வாசனை நிறைந்த மலர்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. முடிந்தால் தாமரை பூ கிடைப்பது ரொம்ப சிறப்பானது. தாமரை இதழ்கள் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே ஐந்து ரூபாய் நாணயம், அதற்கு மேலே கொஞ்சம் குங்குமம் வச்சு குபேரருக்கு வந்து நாம் அர்ச்சனை செய்யலாம். நாணய அர்ச்சனை செய்து குபேரருக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்கள், அதாவது இனிப்பு வகைகளை அவருக்கு நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். இந்த இனிப்பு வகைகள் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் அவல்ல செய்யக்கூடிய அவல் பாயாசம், இல்லை அவல்ல வந்து நீங்கள் வேறு விதமான ஸ்வீட்ஸ் எல்லாம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன் மேம், சூப்பராக இருக்கும் அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெரிஞ்ச நெய்வேத்தியம் அவல்ல செய்வது ரொம்ப சிறப்பு. ஊறுகாய் வாங்குவது ரொம்ப சிறப்பு. குபேரர் ஒரு காலத்துல தன்னுடைய செல்வத்தை எல்லாம் இழந்த பிறகு சிவன் கிட்ட போய் நான் இழந்த செல்வத்தை எல்லாம் எப்படி மீட்பதுன்னு யோசனை கேட்டிருக்காரு. அப்ப சிவன் சொல்லியிருக்காரு, உன் நீ வந்து ஒரு நெல்லிக்காய் மரத்தை வளர்த்துட்டு வா, அது வளர வளர உன் நீ இழந்த நாடு வீடு செல்வங்கள் அனைத்தும் உன உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு. அப்ப அவரை வந்து நெல்லிக்காய் மரத்தை வளர்த்தாராம். நான் சொல்லக்கூடியது சிறு நெல்லிக்காய் இல்ல பெருநெல்லிக்காய். நிறைய பேர் தவறாக புரிந்து கொண்டு இந்த சிறு நெல்லிக்காய் மரத்தை தான் வளர்க்குறாங்க. ஆனா அதுல நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு பெருசா பலன் இருக்காது. பெருநெல்லிக்காயில தான் நம்மளுக்கு பலன் கிடைக்கும். ஆக அந்த பெருநெல்லிக்காயை வந்து அவரு வளர்த்துட்டு வரும் பொழுது செல்வம், இழந்த செல்வம், நாடு நகரம் எல்லாமே அவருக்கு கிடைத்ததாம். அந்த மாதிரி நெல்லிக்காய் வாங்குவது, ஊறுகாய் வாங்குவது வியாழக்கிழமையில மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். சரி, இப்போ நம்ம பணவரவிற்காக மார்வாடிகள் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சிருவோம். அது எப்படின்னு நான் சொல்றேன். குபேர காலத்துல மாலை ஐந்து முப்பது மணியில் இருந்து ஆறு முப்பது மணிக்குள்ளாக நீங்க செய்து கொள்ள வேண்டும். ஒரு பித்தளை இல்லைன்னா செம்பு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. சின்ன கிளாஸு இல்லை ஒரு பவுல் அது மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த குபேர சம்பத்து நிறைந்த பொருட்கள்ல முதல் இடமாக வகிப்பது வெண்கடுகு. அதுல வந்து வெண்கடுகை நல்லா நிரப்பிக்கோங்க. இதை வந்து நீங்க மளிகை கடையில பூஜை ஸ்டோர் ரூம்களில் கேட்டீங்கன்னா வச்சிருக்கிறாங்க. அதனால இந்த வெண்கடுகு வந்து வாங்கிட்டு வந்து நீங்க எடுத்து வச்சிருக்கிற செம்பு, அந்த பஞ்சபாத்திரம்னு வச்சிருப்போம் இல்லைங்களா, அதுல கூட நீங்க செய்யலாம்.
அது நிறைய வச்சுட்டு அதற்கு மேலே வந்து ஐந்து ஏலக்காய். இது வந்து குபேரருக்கு பிடித்த எண் ஐந்து. அதனால ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையிலே நம்ம எல்லாத்தையுமே வைத்து கொள்ளலாம். ஐந்து ஏலக்காய், ஐந்து துண்டு பச்சை கற்பூரம், இது எல்லாமே அந்த வெண்கடுகு மேலே வச்சிருங்க. ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீல நிற துணியை வந்து அதில் வந்து மூடி அதை வந்து கட்டிருங்க, இறுக்கமாக மூடிருங்க. மூடிட்டு இதை கொண்டு போய் உங்கள் பூஜை அறையில் குபேர மூலை எங்கே இருக்குதோ அந்த மூலையில் வச்சிருங்க. அவ்வளவுதான், போதும். அதற்கப்புறம் நீங்கள் எப்போ பூஜை செய்தாலும் இதற்கும் பூக்கள் வைங்க, தீபதூப ஆராதனை சாம்பிராணி எல்லாம் காட்டுங்க. காட்டி முடித்த பிறகு இந்த பொருட்களை வந்து எத்தனை முறைக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் அப்படின்னா மூன்று மாதங்கள் இது அப்படியே இருக்கட்டும். இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே கெட்டு போக போறது கிடையாது. இதை அப்படியே வச்சிருங்க. மூன்று மாதத்திற்கு அப்புறம் ஒரு வியாழக்கிழமையில அதில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாமே ஓடுகிற நீர்நிலைகளில் போட்டுட்டு புதுசாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வியாழக்கிழமை நீங்க இந்த எளிய பரிகாரத்தை செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வீட்டில் குபேரரினுடைய அருள் கிடைக்கும். குபேரரை போல் செல்வந்தராகுவதற்கு ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் அப்பதான் நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இதை செஞ்சா பணம் வரும்னு சொல்றாங்க, செஞ்சு வைப்போமே அப்படின்னு செய்யாம இதை செய்தால் நிச்சயம் என் வாழ்க்கை மாறும், பணவரவு அதிகரிக்கும்னு நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.